உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்தியா எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? இந்தியாவிற்கு வெளியே உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவை எப்படி பார்க்கப்படுகிறது? உலக தலைவர்கள் இந்தியாவை எப்படி பார்க்கிறார்கள்? இந்தியாவிற்கு உள்ளே இந்தியா என்னவாக இருக்கிறது? இதை பத்தி தான் இப்போது நாம் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள், தோழர்கள், உறவினர்கள் எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்புடன் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். நம்ம புற உலகம், அக உலகம் அப்படின்னு சொல்லி இரண்டு இருக்கிறது. அதுல ஒவ்வொரு மனிதனுக்கும் அக உலகம் என்று ஒன்று இருக்கிறது, புற உலகம் என்று ஒன்று இருக்கிறது. அதே போன்று ஒரு நாட்டுக்கு இந்தியாவிற்கு வெளியே வெளியுறவு கொள்கை அப்படி என்று ஒன்று இருக்கிறது. இந்தியாவிற்கு வெளியே ஒரு நாட்டை எப்படி பார்க்கிறார்கள், எப்படி கவனிக்கிறார்கள், அந்த நாட்டின் மீது என்ன மதிப்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு கருத்து இருக்கிறது. எந்த மாதிரியான மதிப்பீடு செய்கிறார்கள் என்பது ஒரு கருத்து இருக்கிறது. அதே போன்று உள்நாட்டில் இந்தியா, இந்திய அரசாங்கம், எதிர்கட்சி, இது எல்லாம் உள்ளடக்கிய மக்கள், மக்கள் மீது அரசாங்கம் எப்படி தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதெல்லாம் இந்தியாவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப நம்ம முதல்ல இந்தியாவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை பத்தி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பின்பு அவர்கள் இந்தியாவை, இந்தியாவினுடைய குடிமக்களை எப்படி பார்க்கிறார்கள், எப்படி வழி நடத்துகிறார்கள் என்பது பொறுத்துதான் இந்தியாவினுடைய அகம் எப்படி இருக்கிறது, அதனுடைய உள்கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, அந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க முடியும். பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்கள் கையில் எடுத்த வேலை திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் இந்தியாவை, இந்தியாவினுடைய மக்களை, குடிமக்களை கூறு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்து என்றும் முஸ்லிம் என்றும் கிறிஸ்டின் என்றும் ஒரு நாட்டின் குடிமக்களை பிரித்து இவர்கள் நாட்டுக்கு எதிரானவர்கள் என்றும் இவர்கள் தேச துரோகிகள் என்றும் ஒரு குறிப்பிட்ட மக்களை அடையாளப்படுத்தி அவர்களை அவர்கள் மீது வன்மத்தையும் வெறுப்பையும் வளர்த்திருக்கிறார்கள், கட்டமைத்திருக்கிறார்கள். இந்தியாவில் இந்துக்கள் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர், வெறும் பதினைஞ்சு சதவீதம் பேர் தான் கிறிஸ்டின், முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த பதினைஞ்சு சதவீத மக்கள் எண்பத்தி அஞ்சு சதவீத மக்களுக்கு ஆபத்தானவர்கள் என்று சித்தரித்து கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். இதனால் இந்த நாடு உள்ளுக்குள்ளே உடைந்து போயிருக்கிறது, பிரிந்து போயிருக்கிறது. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியாம இந்திய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, ஓகே, எண்பத்தி ஐந்து சதவீத நபர்களுக்கு ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இந்த எண்பத்தி ஐந்து சதவீத மக்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எண்பத்தி ஐந்து சதவீதம் என்று சொல்லக்கூடிய இந்துக்களுக்கு நீங்க கல்வியில் முன்னுரிமை கொடுத்திருக்கிறீர்களா? நீங்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு கல்வித்துறை, ஆரம்ப கல்வித்துறை, இடைநிலை கல்வித்துறை, உயர்நிலை கல்வித்துறை இது ஏதாகிலும் வளர்த்திருக்கிறதா? மிக சிறப்பாக ஆரோக்கியமான கல்வி வழங்கியிருக்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை. நீங்கள் எண்பத்தி ஐந்து சதவீதம் என்று சொல்லக்கூடிய இந்துக்களில் படித்த இளைஞர்கள் வெளியே வருகிறார்கள், அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறீர்களா என்று கேட்டால் அந்த இடமும் பூஜ்ஜியத்தில் தான் இருக்கிறது. ஆக நீங்க இந்துக்கள் இந்துக்கள் என்று சொல்லி இந்துக்களையும் நீங்கள் பிளவுபடுத்தி வைத்திருக்கிறீர்கள். இவன் சூத்திர இந்து, இவன் வாழ்வதற்கே தகுதியற்றவன், இவன் கல்வி கற்பதற்கே தகுதியற்றவன், இவன் படிக்கவே கூடாது அப்படி என்று ஒரு இந்துக்களை கட்டமைத்து வைத்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறீர்கள். குலக்கல்வி திட்டத்தை மறைமுகமாக வேறு வடிவத்தில் அறிமுகப்படுத்துகிறீர்கள். ஆக நீங்கள் முஸ்லிம்களுக்கு எதிரி என்றால், கிறிஸ்தவர்களுக்கு எதிரி என்றால், இந்துக்களுக்கும் எதிரியாகவே ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள் இரண்டாவது முறையாக மூன்றாவது முறையாக எப்படி ஆட்சிக்கு வருகிறார்கள்? இது மிகப்பெரிய ஆச்சரியம் எல்லோருக்கும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த பின்பு ரைட் ஓகே, ஒரு மாற்று எதிர்பார்க்கிறார்கள் மக்கள், பாரதிய ஜனதா கட்சி வர வேண்டும் என்று ஒரு மாற்று எதிர்பார்த்தார்கள், நியாயம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் அவர்களே ஆட்சிக்கு வருகிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அவர்கள் செய்த சாதனைகள் என்ன என்று கேட்டால் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பு பெட்ரோலினுடைய விலை படிப்படியாக பத்து பைசா இருபது பைசா என்று உயர்ந்து உயர்ந்து இன்று நூறு ரூபாயை கடந்திருக்கிறது. அதே போன்று சமையல் எரிவாயுனுடைய விலை இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது. அவர்கள் ஒரு சிறப்பான திட்டத்தை தீட்டி இதன் மூலம் சிறந்த நிர்வாகத்தை அவர் கொடுத்திருக்கிறார்கள் என்று எதுவுமே கிடையாது. ஆனால் மீண்டும் ஆட்சிக்கு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள் என்பது எல்லோருக்கும் பெரிய ஆச்சரியம், ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. சரி ஓகே, எப்படியோ வந்து விட்டார்கள் அப்படி என்று அமைதியாக இருந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பின்பு அவர்கள் சிபிஐ, அமலாக்கத்துறை, ரிசர்வ் பேங்க், எல்ஐசி, தேர்தல் ஆணையம் இப்படி எதையும் விட்டு வைக்கவில்லை. தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அத்தனை அமைப்புகளையும் ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா பிரமுகர்கள் ஊடுருவி அவர்கள் எல்லோரையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கிளை அமைப்பாகவே மாற்றிவிட்டார்கள். அவர்கள் சொல்கின்ற இடத்திற்கு அமலாக்கத்துறை ரைடு நடத்தும், அவர்கள் சொல்கிற நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தும். ரிசர்வ் வங்கியில் இருந்த ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் கோடியை இவர்கள் தன்னிச்சையாக எடுத்து செலவு செய்ய ஆரம்பித்தார்கள். எல்ஐசி போன்ற பொது நிறுவனங்களை கார்பரேட் வசம் ஒப்படைத்தார்கள். இப்படி எல்லாம் தாறுமாறாக சிதைத்து விட்டார்கள். இவர்களால் அடித்தட்டு மக்களுக்கு எந்தவித நன்மையும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, ஒரு நிர்வாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சிக்கு வருகிறது. இதுதான் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆச்சரியம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில இந்திய கூட்டணி அமோகமாக ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தார்கள். அதற்கு அடுத்தது தேர்தலில் வாக்களித்து விட்டு வந்த பின்பு ஒரு கருத்து கணிப்பு எடுப்பார்கள். அதுலேயும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்லப்பட்டது. ஆனால் இருந்தும் அவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடித்திருக்கிறார். அப்போதுதான் தேர்தல் ஆணையத்தின் மீது எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் எழுந்தது. அவர்கள் வாக்கு வித்தியாசத்தை, வெற்றி தோல்வியினுடைய வித்தியாசத்தை அவர்கள் அறிவிக்கும் போது முரண்பாடுகள் இருந்தது. ஏராளமான குளறுபடிகள், ஒன்று இரண்டு கிடையாது, ஏராளமான குளறுபடிகள் இருந்தது. அது அத்தனையும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தற்போது எடுத்து அதை அம்பலப்படுத்தியிருக்கிறார். கர்நாடகா மாநிலத்துல ஒரு தொகுதியில ஒரு வீட்டுல மட்டும் சிங்கிள் பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டுல எண்பது பேர் வாக்காளர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒருவருக்கு ஒரு ஓட்டு என்ற அந்த வாக்குரிமையை பறித்திருக்கிறார்கள் என்று இன்னைக்கு நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசாங்கத்தினுடைய மதிப்பு உள்நாட்டில் உலகில் வேற எந்த நாடுகளிலும் இல்லாத கேள்விக்குத்து இங்கே அரங்கேறி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்திருக்கிறது இந்திய மக்களுக்கு. இப்ப நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்தியாவை பற்றி இந்தியாவுக்கு உள் மிக மோசமான ஒரு சூழல் இங்கே அரங்கேறி இருக்கிறது. இது ஆபத்தான சூழல். பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு நபருக்கு வாக்குரிமை அளிக்க விட வேண்டும் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆனால் இங்கே வாக்குரிமை என்பது கேலிக்குத்தாக மாற்றியிருக்கிறார்கள், மோசடி செய்திருக்கிறார்கள். ஒரிசா மாநிலத்துல பிஜு ஜனதாதளம் நேற்று அவர்கள் பிரஸ் மீட்டே நடத்தியிருக்காங்க. நடத்தி அவர்களுக்கான தோல்விக்கான காரணத்தை, அங்கு பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது எப்படி என்பதை அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்தின் மிகப்பெரிய ஆபத்து. நான் ஒருவருக்கு வாக்களிக்கிறேன், என் வாக்கு அந்த குறிப்பிட்ட நபருக்கு போய் சேரவில்லை, என் விலாசத்தில் என் பெயரில் போலியான வாக்குகள் செலுத்தப்படுகிறது என்றால் எவ்வளவு பெரிய ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அந்த ஆபத்தான சூழ்நிலை, மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இந்தியாவிற்குள் பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி இருக்கிறது. மக்கள் யாரும் ஆரோக்கியமாக நிம்மதியாக இல்லை, ஒரு பதட்டத்துடன் இருக்கிறார்கள். இந்தியாவில் எப்போதெல்லாம் பதட்டம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இயங்கக்கூடிய இந்த அரசு ஒரு போரை உருவாக்கும். இது வழக்கமாக நடந்து கொண்டிருப்பது. நீங்க கவனித்து கூர்ந்து கவனித்து பார்த்தால் நாம அடிக்கடி சொல்லுவோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர்களையும் ஆர் எஸ் எஸ் பிரமுகர்களையும் நீங்கள் கூர்ந்து கவனித்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மோசடிக்காரர்களாகவே இருப்பார்கள் என்பதை நாம திரும்ப திரும்ப பதிவு செய்திருக்கிறோம். அவர்கள் சாதாரணமான நபர்கள் கிடையாது. சாதாரண அப்பாவிகள் இருப்பாங்க, அதுல ஒண்ணும் தெரியாத அப்பாவிகள், நான் இந்து, இந்துக்கு ஆதரவான கட்சி பிஜேபி அப்படிலாம் சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம அதெல்லாம் பாவ கேஸ் அப்படின்னு தான் சொல்லிடணும். ஆனா அதனுடைய தீவிர விசுவாசிகள், தீவிர உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் பத்தியா, அவர்கள் அத்தனையும் மோசடி பெருவழிகளாக தான் இருப்பார்கள். ஒருவர் கூட யோகியமானவர்கள் இருக்க மாட்டாங்க. இந்த நாட்டுல தேர்தல் ஆணையம் என்று ஒன்று எவ்வளவு பெரிய மோசடியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது சார். காங்கிரஸ் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கணும் சார். ஒரு ஆட்சியே திருடி இருக்காங்க சார். எவ்வளவு பெரிய மோசடி சார் இது. அப்ப இது ஜனநாயகத்தினுடைய ஆணி வேரையே அசைத்து பார்க்கின்ற ஒரு ஆபத்தான சூழல் இந்தியாவிற்குள் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்தியாவிற்கான புறச்சூழல் அது எப்படி இருக்கிறது? இந்தியாவை பற்றி உலக நாடுகள் எப்படி பார்க்கிறது? ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காஷ்மீர் பார்டருக்குள்ள நுழைந்து நான்கு தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்து இருபத்தி ஆறு பேரை, அப்பாவி மக்களை சுட்டு கொன்று விட்டு தப்பி சென்றிருக்கிறார்கள் தீவிரவாதிகள். மிக மிக மோசமான ஒரு செயல். இந்த தீவிரவாதிகளை கட்டாயம் அவர்கள் உயிருடனோ அல்லது பிணமாகவோ இந்திய மண்ணிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஏழாம் தேதி இந்தியா போர் தொடுத்தது. மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தொடுத்தது. மூன்று நான்கு நாட்கள் தீவிரமாக போர் நடந்தது. நாமெல்லாம் நினைச்சோம் பாகிஸ்தான் சுத்தமாக அவுட்டு, இனிமே பாகிஸ்தான் தலையே தூக்க முடியாது அப்படின்னு இந்திய மக்கள் அனைவரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நாம் எதிர்பார்த்ததற்கு நேர் மாறாக திடீரென்று ஒரு நாள் போர் நிறுத்தப்பட்டது. நான்கு ஐந்து நாட்களிலே போர் நின்று விட்டது. ரொம்ப மகிழ்ச்சி. மக்கள், அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அப்பாவி மக்கள் கொல்லப்படக்கூடாது என்பதில் எல்லோருக்கும் மாற்று கருத்து கிடையாது. போர் நின்று விட்டது, மகிழ்ச்சி. ரைட். ஏன் போரை நிறுத்தினீர்கள்? இந்தியாவிற்குள் ஊடுருவி வந்த நான்கு தீவிரவாதிகளை சுட்டு பிடித்து விட்டீர்களா? அவர்களை கொன்று விட்டீர்களா? உங்கள் இலக்கு நிறைவேறிவிட்டதா? ஏன் போரை நிறுத்தினீர்கள் என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப், நான் தான் போரை நிறுத்தினேன், வர்த்தகத்தை காட்டி நான் தான் போரை நிறுத்தினேன் என்று ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, இருபத்தி ஐந்து முறை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். என்றால் என்ன அர்த்தம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்திய சுதந்திரம் அடைந்த போதிலிருந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பார்டர்ல காஷ்மீர் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரச்சனையில உலக நாடுகள் தலையிட வேண்டும் என்று பாகிஸ்தான் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்தியா, இது எங்கள் நாட்டு பிரச்சனை, இதில் உலக நாடுகள் தலையிடுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதியாக இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு இருந்த அரசாங்கம் அதை காப்பாற்றி வந்தது. முதல் முறையாக காஷ்மீர் பிரச்சனையில் அமெரிக்க அதிபரை தலையிட வைத்தது பாரதிய ஜனதா கட்சி அரசு. இது எவ்வளவு பெரிய பின்னடைவு. நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல இந்த நாட்டினுடைய இறையாண்மையை கொஞ்சமும் மதிக்காமல் நான் தான் பணிய வைத்தேன், நான் தான் போரை நிறுத்தினேன் என்று அமெரிக்க அதிபர் சொல்கிறார். இதற்கு நாடாளுமன்றத்திலேயோ அல்லது நாடாளுமன்றத்துக்கு வெளியவோ இந்தியாவினுடைய பிரதமரோ அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சரோ பதில் சொல்லவில்லை. இல்லை, நாங்கள் தான் இந்த போரை நிறுத்தினோம் அப்படின்னு இந்திய பிரதமர் சொல்லவில்லை, வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லவில்லை. இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தது, அதே போர் நடைமுறையில் இருந்த அந்த காலகட்டத்தில் சர்வதேச நிதி நிறுவனம் ஒன்று இருக்கிறது. உலக நாடுகளுக்கெல்லாம் நிதி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் பாகிஸ்தானை அழைத்து இந்தியாவினுடைய எதிர்ப்பையும் மீறி ஒரு பில்லியன் டாலரை கடனாக கொடுக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்தியாவிற்கு ஆதரவாக பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாளமோ ஸ்ரீலங்காவோ ஒரு சின்ன நாடுகள் கூட இந்தியாவுக்கு ஆதரவாக இல்லை. ஆனால் பாகிஸ்தானுக்கு துருக்கி, பக்கத்தில் இருக்கக்கூடிய சைனா போன்ற ஏராளமான நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கிறது. அவ்வளவு ஏன், ரஷ்யா உக்ரைன் போரை காட்டி ரஷ்யாவின் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்திருக்கிறது. ரஷ்யாவினிடம் இருந்து வர்த்தகம் எந்த நாடும் செய்யக்கூடாது என்று அமெரிக்கா பொருளாதார தடை விதித்திருக்கிறது. அதையும் மீறி இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி கொண்டிருக்கிறது. அதையும் கடந்து இராணுவ தளவாடங்களை ரஷ்யாவிடம் இருந்துதான் அமெரிக்கா வாங்கி கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறுபத்தி ஆறு பில்லியன் டாலர் ரஷ்யாவுடன் வணிகம் செய்திருக்கிறது இந்தியா. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது ரஷ்யா நமக்கு நேரடியாக ஆதரவு கொடுக்கவில்லை, நடுநிலைமையோடு இருந்தது. அவர்கள் ரஷ்யா பாகிஸ்தானையும் பகைத்துக் கொள்ளவில்லை, இந்தியாவையும் பகைத்துக் கொள்ளவில்லை, நடுநிலைமை வகித்தார்கள். நீங்கள் அறுபத்தி ஆறு பில்லியன் டாலர் வணிகம் செய்யக்கூடிய ஒரு நாடு அமெரிக்காவுக்கு முன்பு சோவியத் ரஷ்யா ஒரு ஒன்றாக இருந்த அந்த காலகட்டத்தில் இருந்து இந்தியாவுடன் நட்புறவுடன் இருந்த ரஷ்யா இன்று இந்தியாவிற்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவிக்க முன்வரவில்லை. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கும் போது பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியை அழைத்து அமெரிக்கா விருந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்று பாகிஸ்தானுக்கு நேரடியாக சீனா ராணுவ உதவி செய்து கொண்டிருக்கிறது, அமெரிக்கா பொருளாதார உதவி செய்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா இரண்டு பக்கமும் இல்லாமல் நடுநிலையோடு இருக்கிறது. உலக நாடுகளின் பெரும் பகுதி இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கிறது. இந்தியா தனித்து விடப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் மோடிக்காக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஸ்வகுரு மோடி, உலகின் நாயகன் மோடி என்று சொல்லக்கூடிய அந்த பிம்பங்கள் சுக்கு நூறாக உடைபட்டு போய் கொண்டிருக்கிறது. ஈ மொய்த்துக் கொண்டிருக்கும் கருவாட்டு கூடைய போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நிர்வாகம் நாறிக்கொண்டிருக்கிறது. உலக அளவிலும் அவர்களுக்கு நல்ல பெயர் கிடையாது, இந்தியாவிற்குள்ளும் நல்ல பெயர் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் கும்பல் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான அமைப்பு. சுதந்திர இந்தியாவில் இரண்டு முறைக்கு மேல் தடை செய்யப்பட்ட அமைப்பு ஆர் எஸ் எஸ். அந்த அமைப்பு இன்னைக்கு ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய குடிமகனுடைய வாக்குகளையும் சுரண்டி கொண்டிருக்கிறது, ஏமாற்றி கொண்டிருக்கிறது. உலக நாடுகளையும் அவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாமே அம்பலப்பட்டு போய் இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறது இந்தியா. இது ஒரு ஆபத்தான காலகட்டம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.